நமது கட்சியில் சிறந்த பேச்சாளர்கள் தேவை. மறைமலை நகரில் நடந்த IJK பொதுக்குழு கூட்டத்தில் நிறுவன தலைவர் பாரிவேந்தர் பேச்சு.
இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில பொதுக்குழு கூட்டம் கட்சியின் நிறுவன தலைவர் பாரிவேந்தர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார். அவர் பேசுகையில், நமது கட்சியில் திறமையான மேடை பேச்சாளர்கள் இல்லை. தமிழகத்தை பொறுத்தவரை ஆண்ட தற்போது ஆளுகின்ற கட்சிகள் பேசி பேசியே ஆட்சியை பிடித்தவர்கள். நாம் கட்சியை வளர்க்க வேண்டும் என்றால் மக்களை கவரக்கூடிய அளவிற்கு காமெடியாகவும் கவர்ச்சியாகவும் எதிர்க்கட்சியில் நெத்தியடி அடிப்பது போல பேச வேண்டும். அதேபோல் 234 தொகுதிகளுக்கும் 234 மாவட்ட செயலாளர்கள் நமது கட்சியில் நியமிக்கப்பட உள்ளோம். அவர்களில் பேச்சு திறமை உள்ளவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். நாம் தற்போது வரை தேசிய கட்சிகளோடு தோழமையில் இருக்கிறோம். அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 11 மாதங்களே உள்ள நிலையில் கட்டாயம் தெருமுனை பிரச்சாரம் செய்ய வேண்டும். சாதியை பார்க்காமல் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும். முக்கியமாக இளைஞர்களையும் பெண்களையும் கவரும் வகையில் பேசி அவர்களை நமது கட்சியில் சேர்க்க வேண்டும். ஏழை, பணக்காரன், படித்தவன், படிக்காதவன் என எந்த பாரபட்சமும் பார்க்காமல் புதிய பொறுப்பாளர்களை நியமிக்கப் போவதாக இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் பாரிவேந்தன் பேசினார். மேலும் இக்கூட்டத்தில் தற்கால அரசியல் சூழ்நிலைகள், தேர்தல் கூட்டணி நிலைப்பாடு மற்றும் உறுப்பினர் சேர்ப்பது, கிளைகள் அமைப்பது, சட்டமன்ற தொகுதி வாரியாக மாவட்ட உறுப்பினர்களை அமைப்பது போன்ற முக்கிய கருத்துக்கள் சார்ந்து கலந்தாலோசிக்கப்பட்டது. இதில் இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர் பொறுப்பாளர்கள் மற்றும் அனைத்து அணிகளை சார்ந்த பொறுப்பாளர்கள் அனைவரும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
செயல் வீரர் என்பதில் பெருமை கொள்வோம். விதமாக பொதுமக்களுக்கும் கட்சி தலைமைக்கும் பாலமாக இணைந்திருப்போம் என்று உறுதி கூறுகிறோம். வாக்குக்கு பணம் பெறுவதையோ கொடுப்பதையோ அருவருக்கத்தக்கதாகவும் செயல்படவாகவும் சுயமரியாதைக்கு இழுக்கு கருதுவோம்.
அதிகமாக செலவு செய்து வீணடித்து விட்டால் மட்டும் அதற்கு நீங்கள் கவலைப்பட வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடாது. ஒரு கட்சியுடைய நேரத்தையும் பணத்தையும் செலவழித்தாலும் அதற்கும் நீங்கள் தான் பொறுப்பு என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
மதுராந்தகம் அருகே தனியார் அரிசி ஆலையில் இருந்து 4 டன் ரேஷன் அரிசியை பறிமுதல் செய்தனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே திருக்கழுகுன்றம் மாநில நெடுஞ்சாலையில் மேலவளம் பகுதியில் உள்ள வெங்கடேஸ்வரா அரிசி ஆலையில் ரேஷன் அரிசி பாலிஷ் செய்து விற்பனை செய்வதற்காக பதுக்கி வைத்திருப்பதாக குடிமைப்பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வுத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின்படி வெங்கடேஸ்வரா அரிசி ஆலையில் குடிமைப்பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வுத்துறை துணை கண்காணிப்பாளர் சரவணகுமார் தலைமையிலான அதிகாரிகள் அரிசி ஆலையில் திடீரென சோதனை மேற்கொண்டனர். அதில் 50 கிலோ எடை கொண்ட 80 மூட்டைகளில் இருந்த 4 டன் எடையுள்ள ரேஷன் அரிசியை பறிமுதல் செய்தனர். இந்த சோதனையின் போது ஆலையின் உரிமையாளர் இல்லாததால் அரிசியை மட்டும் கைப்பற்றி வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் நடந்துள்ளதா என்ற கோணத்தில் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விருதாச்சலம் விருதகீஸ்வரர் ஆலய தெப்ப உற்சவம் நடைபெற்ற குளத்தில் நீச்சல் கற்றுக்கொள்ள சென்ற வாலிபர் நீரில் மூழ்கி பலி.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வடக்கு பெரியார் நகரை சேர்ந்த சக்திவேல் மகன் 24 வயதான பட்டதாரி விவேகானந்தன். இவர் தனது நண்பர்கள் 2 பேருடன் விருத்தாச்சலம் பாலக்கரையில் உள்ள விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்திற்கு சொந்தமான தெப்பக்குளத்தில் நீச்சல் கற்றுக் கொள்வதற்காக சென்றுள்ளார். அப்பொழுது நீச்சல் தெரியாமல் விவேகானந்தன் நீரில் மூழ்கியுள்ளார். இதனை அறிந்த சக நண்பர்கள் விருத்தாச்சலம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். அதன் அடிப்படையில் தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று நீண்ட நேரம் போராடி நீரில் மூழ்கி இறந்த விவேகானந்தனை மீட்டு விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். பட்டதாரி வாலிபர் நீச்சல் கற்றுக் கொள்வதற்காக குளத்தில் குளிக்க சென்றபோது நீரில் மூழ்கி இறந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து விருத்தாச்சலம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த 2 தினங்களுக்கு முன்பு விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் மாசிமக திருவிழா தெப்பல் உற்சவம் நடைபெற்ற குளத்தில் மூழ்கி இறந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
திருமுதுகுன்றத்திலே கொண்டு விடுகின்றோம் என்று கூறி இந்த திருமுதுகுன்றத்தினுடைய பெருமைகளை எல்லாம் கூறி.
நீச்சல் கற்று வந்தான்.
அடிப்படை நம்ம ஒன்று அவைலபிள் பண்ணுறது. பழைய பட்டணம் பார்த்தீங்களா? இப்போ நேராக ஒரே ரோடு போகலாம். கிடக்கு போய் எச்சந்தில் போய் இப்படி எங்கேயும் சுற்றி வரலாம்.
கோவில்பட்டி அருகே சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 7 லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்படும் சலவைக்கூடம் அடிக்கல் நாட்டு விழாவில் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ஒன்றியத்திற்குட்பட்ட இனாம் மணியாச்சி பஞ்சாயத்திற்குட்பட்ட அத்தை கொண்டான் கிராமத்தில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 7 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்படும் சலவை கூடம் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. விழாவில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி சலவை தொழிலாளர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் ராமச்சந்திரன், மேற்கு ஒன்றிய செயலாளர் அழகர்சாமி, மத்திய பகுதி ஒன்றிய செயலாளர் பழனிசாமி, இளைஞர் இளம்பெண் பாசறை மாவட்ட செயலாளர் கவியரசன், வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் ஈஸ்வரமூர்த்தி, அம்மா பேரவை மாவட்ட இணை செயலாளர் நீலகண்டன், கலைப்பிரிவு மாவட்ட செயலாளர் போடுசாமி, ஆவின் கூட்டுறவு சங்க தலைவர் தாமோதரன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட இணை செயலாளர் அண்ணாமலை விக்னேஷ், மகளிர் அணி மாவட்ட இணை செயலாளர் கோமதி, இனாம் மணியாட்சி முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ரேவதி, மேற்கு ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் அம்பிகை பாலன், மேற்கு ஒன்றிய பொருளாளர் கதர் ஸ்டோர் ராமசுப்பு, மாணவர் அணி மாவட்ட தலைவர் செல்வகுமார், வழக்கறிஞர் அணி சிவபெருமாள், அத்தை கொண்டான் கிளை செயலாளர் மாரியப்பன், நகர மாணவர் அணி சாத்தூரப்பன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள், இனாம் மணியாட்சி நிர்வாகிகள் மாரிமுத்து, பாண்டியன், வார்டு போர்டு கண்ணன், செல்லையா, அழகு, லக்ஷ்மணன், கூடப்பன், கேண்டீன் நைனா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
என்ன?
ஏன்னா அந்த பாலம் தாவாயிடுச்சு.
அது வந்து நான் 50 வருஷம் ஆச்சுயா. அது நீங்கள் உங்கள் புண்ணியத்தில் ரெடி ஆயிடுச்சு. செய்யணும்ல, அந்த மனசு வரணும்ல.
இருங்க ஒரு நிமிஷம். ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கு, அதுக்குள்ள வாஸ்து முடிச்சு. சரி சரி. ஏ பின்னாடி வா, இங்கே பாருங்க அண்ணாச்சி.
அப்படி அவர் எந்திரிக்க சொல்லு.
அண்ணாச்சி நீங்கள்.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு புதிய கட்டிடம் கட்டுவதற்கான இடங்களை கனிமொழி கருணாநிதி MP, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர்.
இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் மூலமாக தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அமைக்கப்படும் என சட்டசபையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தார். இதைத் தொடர்ந்து கடந்த 2021ஆம் ஆண்டு விளாத்திக்குளத்தில் அமைந்துள்ள அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலுக்கு சொந்தமான திருமண மண்டபத்தில் இந்த கல்லூரி தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. இந்த கல்லூரிக்கு புதிதாக கல்லூரி வளாகம் கட்டுவதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து விளாத்திக்குளம் பகுதியில் இதற்கான இடம் தேர்வு செய்யும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விளாத்திக்குளத்தில் உள்ள ஐயனார்புரம் பகுதியில் உள்ள அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் கல்லூரி அமைப்பதற்கான பகுதியை பாராளுமன்ற திமுக குழுவினர் அனைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். இதைத் தொடர்ந்து விளாத்திக்குளம் மதுரை சாலையில் உள்ள மற்றொரு இடத்தையும் பார்வையிட்டனர். இந்த பகுதிகளில் கல்லூரி அமைந்தால் போக்குவரத்து வசதிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் வந்து செல்வதற்கான வசதிகள் உள்ளிட்ட வசதிகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தனர். இந்த ஆய்வின் போது விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, கோவில்பட்டி கோட்டாட்சியர் மகாலட்சுமி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Every கோயில் is entity, separate separate entity. அதனால இவங்களுக்கு பே பண்ணணுன்றாங்க. But it is for entire land. நம்ம 19 ஏக்கர், 19 ஏக்கர் இவங்களுக்கு.
ஆமாம், இது இந்த கோயிலுடைய டெம்பிள். அது எடுத்துக்கலாம்.
ஃபுல்லாக பிடபிள்யூடி டேங்க் அதுவும் 2வது கிலோமீட்டர்ல தான் இருக்கு.
இல்ல, மினிஸ்டர் தண்ணி கட்டுங்கிறாங்க அந்த டேங்க்.
இது யார் இடம்? இது கோயில் இடம். இது கோயில் இடம் தான். ஆமாம்மா, பூர்வீகம் விளாத்திக்குளத்துல இருக்குது. அப்ப இங்கனுக்குள்ள இருக்கிற உள்ள நீங்க ட்ரெஸ் போட்டு.
அது அந்த ஏரியா யாரும் யூஸ் பண்ண முடியாது. அதனால அதை யூஸ் பண்ண கிரவுண்ட் எல்லாம்.
வருசநாடு அருகே உள்ள அரசடி கிராமத்தில் 5 கிலோமீட்டர் மலைப்பகுதியில் நடந்து சென்று மக்களை சந்தித்த தங்க தமிழ்ச்செல்வன் எம்பி.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவில் வருசநாடு அருகே வனப்பகுதிக்குள் உள்ள அரசரடி என்ற கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்திற்கு முக்கியமான சாலை வசதி, மின்சார வசதி, குடிநீர் மற்றும் வீடு வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லை. மேற்கண்ட எந்த பணிகளையும் செய்வதற்கு வனத்துறையினர் முட்டுக்கட்டை போட்டு வருகின்றனர். இதனால் வனவிலங்குகளுக்கு மத்தியில் விவசாயம் செய்து இருளில் மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என்று கடந்த 60 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இங்கு வசிக்கும் மக்களை அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் பலமுறை பார்வையிட்டு மனுக்களை பெற்று சென்றுள்ளனர். ஆனால் வனத்துறை முட்டுக்கட்டையால் இதுவரை எந்த அடிப்படை வசதியும் செய்து கொடுக்க முடியாத நிலை உள்ளது. இந்த நிலையில் தேனி பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் மலை கிராமங்களில் மக்களை சந்திக்க சென்றார். அரசரடி சுமார் 5 கிலோமீட்டர் தூரம் கிராமத்தில் நடந்து சென்று மக்களை சந்தித்து அவர்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். இருளில் வசித்து வரும் மக்களின் வீடுகளுக்குள் சென்று பார்வையிட்டார். அப்போது தங்கள் கிராமத்திற்கு சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்று கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தனர். டிசா கமிட்டி கூட்டம் இந்த மாத இறுதியில் நடைபெற உள்ளதாகவும் அங்கு பகுதி மக்களின் குறைகளை எடுத்துரைத்து உங்கள் தேவைகளை நிறைவேற்றி தர நடவடிக்கை எடுப்பேன் என மக்களிடம் உறுதியளித்தார். மேலும் தனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து இப்பகுதி மக்களின் இருளை போக்கும் வகையில் சோலார் விளக்குகள் அமைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதியளித்துவிட்டு புறப்பட்டு சென்றார். இந்த பகுதிக்கு இதுவரையில் உயர்மட்ட அரசு அதிகாரிகளும் பல கட்சிகளைச் சேர்ந்த அரசியல்வாதிகளும் உள்ளாட்சி, சட்டமன்ற மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் பலமுறை வந்து சென்றுள்ளனர் என்றும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் தெரிவித்த மக்கள் தற்போது எங்களின் கடைசி நம்பிக்கை பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் என்றும் அவரும் எங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யாவிட்டால் நாங்கள் உயிரோடு வாழ்வது அவசியமற்றது என ஆதங்கத்துடன் தெரிவித்தனர்.
போக முடியும், வர முடியும். இல்லாட்டி தவறி விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடிநீர் இல்லாமல் இருக்குது, மின்சாரம் இல்லாமல் இருக்குது.
இந்த வேட்டையை ரெஃபர் பண்ண முடியாது.
லைட்டு வேணும், பள்ளிக்கூடம் வேணும். பண்ணுறேன், நாளைக்கு ஒரு மீட்டிங் இருக்கு.
உளுந்தூர்பேட்டையில் அமைந்துள்ள பியூலா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் ஆண்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தனியார் மண்டபத்தில் பியூலா மெட்ரிகுலேஷன் பள்ளி ஆண்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக உளுந்தூர்பேட்டை காவல் ஆய்வாளர் வீரமணி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு பொருட்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அசோக் சோரடியா பள்ளி முதல்வர், அருணா பள்ளி தாளாளர், பார்கவன் பள்ளி முதல்வர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இவர்களை பியூலா பள்ளி தலைமை ஆசிரியர் வரவேற்றார். சிறப்பாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாணவர்களின் நடனம், கராத்தே, பரதநாட்டியம், சிலம்பம், யோகா மற்றும் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தி போதையிலிருந்து மீண்டு வர விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தொடர்ந்து நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்கள், இருபால் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் தமிழக நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டால் தமிழக அரசுடன் தேமுதிக கைகோர்த்து தமிழக மக்களுக்காக போராடும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தேமுதிக நிர்வாகி இல்ல காதணி விழாவில் பங்கேற்பதற்காக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பழனிக்கு வருகை தந்தார். அவருக்கு தேமுதிகவினர் பிரம்மாண்ட வரவேற்பு அளித்தனர். காதணி விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரேமலதா நிர்வாகிகளின் குழந்தைகளை வாழ்த்தினார். தொடர்ந்து தனியார் தங்கும் விடுதிக்கு சென்ற பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கையை தேமுதிக வரவேற்கிறது என்றும், கடந்த 2006ஆம் ஆண்டு தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்ற பல்வேறு அறிவிப்புகளை இந்த ஆண்டு தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கையில் இடம்பெற்றுள்ளது என்றும், குறிப்பாக தமிழக விவசாயிகளை பல்வேறு நாடுகளுக்கு அழைத்து சென்று வேளாண் தொழில்நுட்பங்களை அறிந்து அதற்கேற்ப தமிழகத்தில் விவசாயம் செழிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அறிவிப்பு முக்கியமானது என்றும், அதேபோல் மெட்ரோ ரயில் கட்டுமானம், வேலைவாய்ப்பு, மகளிர் திட்டம் என நல்ல விதமாக உள்ளது என்றும் பிரேமலதா தெரிவித்தார். டாஸ்மார்க் விவகாரத்தில் 1000 கோடி ரூபாய் ஊழல் என அமலாக்கத்துறை அறிவித்தாலும் அது நிரூபிக்கப்பட வேண்டும் என்றும், ஏற்கனவே செந்தில் பாலாஜி சிறை சென்று வந்துள்ள நிலையில் ஊழல் என்று உண்மை இருந்தால் அதை மக்களுக்கு முன்பு நிரூபிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். அதேபோல மத்திய அரசின் மும்மொழி கொள்கைக்கு தேமுதிக ஆதரவாக உள்ளது என்றும், தமிழ் மொழி கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்றும், நாடாளுமன்ற தொகுதி வரையறை என்ற பெயரில் தமிழகத்தின் நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கையை குறைக்கும் நடவடிக்கையில் மத்திய அரசு ஈடுபட்டால் தமிழக அரசுடன் தேமுதிக கைகோர்த்து தமிழக மக்களுக்காக எதிர்த்து போராடும் என்றும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
உரிய நேரம் அமையும். ஆகவே அனைவரையும் கொஞ்சம் பொறுமை காக்கும்படி இடையூறு செய்யாத வண்ணம்.
முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், அன்பு தலைவர் கேப்டன் புரட்சி கலைஞர் அவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் பழனியிலே இன்றைக்கு மயில்சுவாமி அவர்களுடைய புதல்வர்களுக்கு காதணி விழாவிற்கு வந்ததில் உண்மையிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த.
உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்க வேற எதுவும் கேள்வி கேட்கணும்னு கேட்கலாம். வருஷ வருஷம் பட்ஜெட் அறிவிச்சு தான் ஆகணும். இது தேர்தலுக்கு முந்தைய பட்ஜெட் அப்படிங்கிறதுனால அவர்கள் வந்து பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட்டை வந்து நாங்க வரவேற்கிறோம். ஏன் வரவேற்கிறோன்றதையும் உங்களுக்கு தெளிவாக நான் பதிவு.
சேலம் கிழக்கு மாவட்ட மாணவர் அணி அன்னபூர்ணா மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் சார்பாக மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது.
தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு சேலம் கிழக்கு மாவட்ட மாணவரணி சார்பில் இலவச மருத்துவ முகாம், கண் பரிசோதனை மற்றும் மூட்டு தேய்மானம் மற்றும் பொது மருத்துவம் சார்ந்த முகாம் பெரிய கவுண்டாபுரம் ஊராட்சியில் சேலம் கிழக்கு மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் மகேஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சேலம் கிழக்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் முனைவர் சீனிவாசன், அயோத்தியா பட்டம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் விஜயகுமார், அகரம் ராஜேந்திரன், சரவணன், சின்னத்தம்பி என்கிற பொன்னுமலை, கூட்டுத்துப்பட்டி நாகராஜ், பிரஸ் ராஜேந்திரன், முன்னாள் தலைவர்கள் குப்புசாமி, செல்வராஜ், சுமதி குப்புசாமி, இளைய கழக நிர்வாகிகள் சிலம்பரசன், கிச்சான், பழனி, கந்தசாமி, மணி, கபிலன், ரவிசங்கர், மணிகண்டன் மற்றும் அன்னபூர்ணா மருத்துவக் கல்லூரியை சேர்ந்த மருத்துவ குழுவினர்கள் உட்பட கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
சேலம் கிழக்கு மாவட்ட மாணவர்களுடைய துணை அமைப்பாளர் எனது அன்பிற்கினிய சகோதரர் மகேஸ்வரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக கலந்து கொண்டு சிறப்பிற்காக வருகை புரிந்துள்ள எனது அன்பிற்கினிய அண்ணன் நகர ராஜேந்திரன் அவர்களே, முன்னாள் நகர கழக செயலாளர் சரவணன் அவர்களே, மக்களுடைய நலனில் அக்கறை கொண்டவர்கள் நம்முடைய முதல்வர் அவர்கள். அது மட்டுமல்லாமல் வருமுன் காப்போம், நம்மை காக்கும் 48 இன்னொரு காக்கும் திட்டம், இது போன்ற எண்ணற்ற திட்டங்களை உருவாக்கி செய்து வருகிறார். அதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஆறாவது முறையாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து 2024 ஏழாவது முறையாக ஆட்சியில் அமர்வதற்கு இந்த அயோத்தியாபட்டினம் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர், அதே போல நம்மை வழிநடத்தும்
கடமலைக்குண்டு விவேகானந்தா மருத்துவமனை சார்பில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவிற்குட்பட்ட கடமலைக்குண்டு கிராமத்தில் அமைந்துள்ள விவேகானந்தா மருத்துவமனையின் சார்பில் இலவச மருத்துவ முகாம் மற்றும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தொடங்கி வைத்தார். இதில் 60க்கும் மேற்பட்ட சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். பின்னர் காய்ச்சல், சளி, எலும்பு முறிவு, காது மூக்கு தொண்டை உள்ளிட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. மேலும் ECG, இரத்த பரிசோதனைகள், எக்ஸ்ரே, சிடி ஸ்கேன் உள்ளிட்ட பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு அவர்களுக்கு சிகிச்சை வழங்கப்பட்டது. இந்த முகாமில் 150க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த முகாமிற்கான ஏற்பாடுகளை விவேகானந்தா மருத்துவமனையின் நிர்வாகி தங்க வணங்காமுடி செய்திருந்தார்.
நம்மளுக்கு இருக்கு ஏப்ரல் 6 தான் இருக்குது. கட்சியோட ஸ்தாபன தினம், அது பண்ணலாம். ஏப்ரல் 6 பண்ணலாம்.
விழுப்புரம் வடக்கு மாவட்ட தொழிலாளர் அணி சார்பில் மரக்காணம் கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட நடுக்குப்பம் ஊராட்சியில் தமிழக முதல்வரின் 72வது பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது.
விழுப்புரம் வடக்கு மாவட்ட தொழிலாளர் அணி சார்பில் மரக்காணம் கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட நடுக்குப்பம் ஊராட்சியில் தமிழக முதலமைச்சரின் 72வது பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் சாதனை விளக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு விழுப்புரம் வடக்கு மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர் செந்தில்குமார் தலைமை தாங்கினார். விழுப்புரம் வடக்கு மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், மரக்காணம் ஒன்றிய சேர்மன் தயாளன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய பொருளாளர் சந்திரசேகர் வரவேற்று பேசினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் மஸ்தான், மாநில தொழிலாளர் அணி செயலாளர் செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு அரசின் சாதனைகள் மற்றும் கட்சியின் வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து பேசினர். இதனைத் தொடர்ந்து வடக்கு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் மஸ்தான் 1200 பொதுமக்களுக்கு வேட்டி சேலை மற்றும் அறுசுவை உணவுடன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் மாவட்ட அவைத்தலைவர் சேகர், மாவட்ட பொருளாளர் ரமணன், ஒன்றிய துணை சேர்மன் பழனி, மத்திய ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன், மாவட்ட கவுன்சிலர் புஷ்பவள்ளி குப்புராஜ், நடுக்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தர்ராஜ், ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள், துணை ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட பிரதிநிதிகள், மீனவர் அணி பிரதிநிதிகள், விவசாய அணி நிர்வாகிகள், மாணவர் அணியினர், இளைஞர் அணி நிர்வாகிகள், வழக்கறிஞர் அணி நிர்வாகிகள், கிளை செயலாளர்கள், வாக்குச்சாவடி முகவர்கள் உட்பட கட்சியின் பல்வேறு அணிகளை சார்ந்த நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
கடைசி நேரம் எங்க அனைவர் சார்பா.
பிறந்த நாள் சந்திரசேகர் அவர்களே,
சேர்மன் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சண்முக சுந்தரம் அவர்களே, பாலசுந்தரம்.
கழக தலைவர் வாழ்கவே, கழக தலைவர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மக்கள் முதல்வர் வாழ்கவே, ஐயா தந்தை பெரியாரும்.
அந்த அளவுக்கு இருப்பதை பார்த்து நான் தலைமை கழகத்தின் சார்பில் தொழிலாளர் அணியின் பேர் வருவாங்க. அப்ப அவங்க சொல்ற.